Hi friends, Tim Southee பிடிச்ச ஒரு கேட்சை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இது போன்ற சூப்பரான ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிக்கும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கும் இடையே நடந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா பெங்களூர் அணியானது அபாரமாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. தங்களுடைய பிளே ஆஃப் வாய்ப்பை வந்து தக்க வச்சிருக்காங்க. அந்த போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு அணி வீரர்களுமே ஒரு சில கேட்சுகளை வந்து தவற விட்டுருப்பாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா சூப்பரான ட்ரை கேட்ச்லாம் நிறைய கேட்ச்கள் வந்து பிடிச்சிருப்பாங்க. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா கிராண்டோமுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரஷீத் கான் வந்து ரொம்பவும் சூப்பராக ஒரு Catch பிடிச்சிருப்பாரு. அதே மாதிரி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் பேட்ஸ்மேனான ஹேல்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏபி டிவிலியர்ஸ் வந்து சூப்பராக வந்து ஸ்பைடர்மேன் மாதிரி ஒரு கேட்சையும் வந்து பிடிச்சிருப்பாரு. அந்த Catch பிடிச்சதுக்காக விராட் கோலி வந்து ஏபி டிவிலியர்ஸ் வந்து பாராட்டி பேசியிருப்பாரு. இந்த போட்டி நடந்த பொழுது பார்த்தீங்க அப்படின்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியோட ஓப்பனிங் பேட்ஸ்மேனான ஹேல்ஸ் பார்த்தீங்கன்னா பால் வந்து தூக்கி அடிச்சிருப்பாரு. அந்த கேட்சை வந்து Tim Southee பிடிச்சிருப்பாரு. Catch பிடிச்சி அவுட் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்த சமயத்தில் அம்பையர் வந்து தேர்ட் அம்பையர் கிட்ட ரிவ்யூக்காக போயிருப்பாரு. அந்த சமயம் பார்த்தீங்கன்னா பாலை ரிவ்யூ பண்ணி பார்த்த பொழுது பால் வந்து தரையில பட்டிருக்கும். அதனால வந்து அவுட் இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எதனால வந்து அவுட் இல்லைன்னு சொல்றீங்க அப்படின்னு அம்பையர் கிட்ட விராட் கோலி போய் கேட்டிருப்பாரு. சரியான காரணத்தை காரணத்தை வந்து அம்பையர் வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த சமயத்துல பாத்தீங்க அப்படின்னா தேர்ட் அம்பையர் not out கொடுத்ததுனால Tim Southee வந்து அம்பையருடைய முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருப்பாரு. இதனால பாத்தீங்க அப்படின்னா IPL நிர்வாகமானது சவுத்திக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. கண்டனம் தெரிவிச்சதோட மட்டும் இல்லாம Level 1 குற்றமும் அவர் மேல வந்து சுமத்திருக்காங்க. இந்த மாதிரி வந்து மூணு குற்றங்களுக்கு மேல ஒரு வீரர் மேல சுமத்தப்படும் பொழுது அவர் வந்து தொடர்ந்து IPL போட்டியில விளையாட முடியாம கூட போகலாம். இந்த விஷயம் பாத்தீங்க அப்படின்னா பெங்களூர் ரசிகர்களுக்கு பெரிய ஒரு சோகத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. நன்றி.